அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் அப்படியே பரபரப்பாக உள்ள நுழையிறோங்க. ஏன்னா ஈரானுடைய படைகள் ஒரு பக்கம் கிரவுண்ட் ஆப்ரேஷனுக்காக இஸ்ரேலை நோக்கி போயிட்டுருக்காங்க. இஸ்ரேலினுடைய அமைச்சரவை கூட்டத்தில் ரொம்ப பதற்றமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் இதுக்கப்புறம் சேட்டலைட் கம்யூனிகேஷன் இருக்கிற ஃபோன்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் காலையில் ஹெஸ்புல்லா தாக்கல் நடத்தினாங்கல்ல, பதிலுக்கு இவங்களும் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. முதல் முறையாக பாலஸ்தீனத்திலிருந்து ஒரு தாக்கல் தொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த கலோபரமான சூழ்நிலையில் இன்று மறுபடியும் உறுதி செஞ்சுருக்காங்க. மேலும் ஹமாஸுக்கு முக்கியமான நெருங்கிய 2 நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற தகவலை இன்னைக்கு மறுபடியும் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக முன்னாடி நடந்த சம்பவத்தை இப்போ வந்து சவுதி அரேபியா நியூஸ் எல்லாம் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இன்னும் மேலும் 2 நபர்களை வந்து கொண்டிருக்காங்கன்னு இருக்காங்க. ஸோ அமெரிக்கா சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம்லாம் வெயிட் பண்ணாதீங்க, நேரடியாகவே ஈரானை தாக்குங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, இனி வார யுத்தம் என்பது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்குமே இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி அமெரிக்காவுடைய செனட்டில் ஒப்புதல் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ அப்படின்னா நம்ம நிலைமையை புரிஞ்சிக்கலாம், நம்ம எந்த அளவுக்கு சீரியஸாக இருக்காங்க. இஸ்ரேல் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய பதற்றமான சூழ்நிலைகள் பேசிகிட்டே போகலாம். ஆனால் நம்ம உள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம், எங்கே எந்த பகுதியிலன்னு சொல்லிட்டு. வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கிளிக் பண்ணலாம். லொக்கேஷன் மாறி இருக்குது. வழக்கமாக இருக்கிற அங்கேருந்து நான் சொந்த ஊருக்கு வந்திருக்கேன். ஸோ அதனால் இடம் மாறி இருக்குது. என்ன சொல்கிறதுங்க, ஒரே நார்மலாகவே நான் ஒரு ரொம்ப ஞாபகம் மறதி பர்சன் நான். ஏன்னா ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு நான் உள்ள போகிறேன். நீங்கள் பரபரப்பாக நியூஸ் எதிர்பார்க்குறீங்க, இருந்தாலும் என் சோக கதையை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. கிளம்பி வரும்போது மைக்கை விட்டுட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். மறுபடியும் போய் எடுத்துகிட்டு வந்து அது கண்டென்ட்டு பார்க்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சிம்பிளாக என்னை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு தடவை ஹெல்மெட்டை தலையில் மாட்டிக்கிட்டே அரை மணி நேரம் தேடணும் அப்படின்னா பாரு, அந்த மாதிரி ஆள் நான். ரொம்ப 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 ஞாபகப்படுத்தி ஒரு தடவை எங்கள் ஹெச்ஓடியோட வெளியே போயிட்டு திடீர்னு நான் பாட்டு வந்து கிளம்பி வந்துட்டேன். அவர் என் கூட வந்தாருன்றதே மறந்துட்டேன். இன்க்ளூடிங் ஒய்ஃபை சேர்த்து தான் சொல்கிறேன் நான். போனால் அந்த மாதிரி ஆள் நான். அதனால் வீட்டிலேருந்து கிளம்பும்போது எல்லா இடத்துலையும் அலாரம் வச்சுட்டு கிளம்பணும் போல். அந்தளவுக்கு ரொம்ப ஒரு பதற்றமான சூழ்நிலையில் இன்றைக்கி இவ்வளோ மெதுவாக வருவதற்கு இன்னொரு காரணமும் கூட. ஸோ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாம். மிக முக்கியமான அனலைஸ். காரணம், எந்த நேரமும் ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறனால என்னன்னு தெரியல, ஒரு கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். ஒரு ஃபுல்லாக இதை பற்றியே நினைக்கிறனால எதனாலன்னு தெரியல, ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாதனால தான் இந்த மாதிரியான சூழ்நிலை வருதுன்னு நினைக்கிறேன். நிறைய மறக்கிறேன், நிறைய விஷயங்களை மறந்துடுறேன். எதுக்கு போகிறேன் எதுக்கு வரேன்ற மாதிரியான விஷயங்களை கூட நான் மறந்துடுறேன். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கேன் நான். சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். அதுவும் ஒரு வகையில் என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்குது ஒரு சில சமயத்தில்.
மிக முக்கியமான பதிவு என்னன்னா, பார்லிமெண்ட்ரி ஃபோர்ஸ், அதாவது ஈரானுடைய பார்லிமெண்ட்ரி ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. இவங்க மிக முக்கியமான நிலைகள் இஸ்ரேலை நோக்கி கிளம்பியிருக்காங்க. பக்மல் இன் சிரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து சிரியன் கேபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியிலிருந்து உள்ள நோக்கி கிளம்புறாங்க. மிகப்பெரிய படைகள் வந்து உள்ளே போயிட்டு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இன்னும் நான் வேற பதிவுகள் நம்ம பரபரப்பாக பேச வேண்டியது, இந்த பதிவுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வரைபடத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக இப்போ சிரியாவை அட்டாக் பண்ண, சிரியான்ற பாருங்க, இஸ்ரேலை தாக்கல் நடத்துவதற்காக திட்டமிடப்படுகிற நாடுகள் யாருன்னா ஏமன். ஏமன்லேருந்து எமினி ஹவுதிகள் தாக்கல் நடத்துகிறாங்க. அவங்க வழக்கமாக செங்கடல் பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து பெரிய தாக்கல் நடத்தினாங்க. ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியனை ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆக்க வச்சது அவங்களோட பொறுப்பு. அதனால் அவங்களும் இந்த களத்தில் இருக்காங்க. அப்படியே மேலே போனால் ஈரான், ஈரான்லேருந்து இந்த பக்கம் தான் ஈராக். ஈராக்கில் பாப்புலர் மொபிலைசேஷன் யூனிட் PMU இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமாகவும் அது இல்லாமல் கேட்டிப் ஹிஸ்புல்லான்னு இருக்காங்க. இந்த இரண்டு யூனிட்டும் அப்படியே ஃபுல்லாக உள்ளே போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அப்படியே மேலே போனால் சிரியாவில் நார்மலாகவே ஈரானுக்கு ஆதரவான ஆக்சிஸ் ரெசிஸ்டன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க டமாஸ்கஸ் பகுதி வரைக்கும் போனாங்கன்னா, அப்படியே மேலே இந்த பக்கம் லெபனான் போனோம்னா லெபனான் வந்து ஹெஸ்புல்லா இருக்காங்க. ஸோ ஹெஸ்புல்லா வைத்து தான் ஆல்ரெடி தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. காசாவில் வந்து ஹமாஸ் இருக்காங்க, பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் குரூப் இருக்காங்க, அது இல்லாமல் அல்காசம் பிரிகேட் இருக்காங்க. இல்லை இவங்கெல்லாம் வந்து தாக்கல் நடத்துறாங்க. இதுதான் ஒட்டுமொத்தம் அவங்களோட திட்டம். இதில் குறிப்பாக நான் சொல்லப்பட்ட பகுதி என்ன அப்படின்னா, இன்னொரு வரைபடத்தில் இருக்குல்ல, இந்த வரைபடத்தில் அல்குவாம் அப்புறம் வந்து ஹல் பக்மல் அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த ஈராக்குன்னு போட்டிருக்கிற மேலே 3 ரெட் பாயிண்ட் இருக்கு. ஆக்சுவலாக ஈரான் என்ன பண்ணுவாங்க, ஈராக்கில் இருந்து ஈராக் எண்டு வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் சிரியானுடைய ரூட் இதுதான். எங்க நேராக பெய்ரூட் டமாஸ்கஸ் வரைக்குமே ஈரானுடைய ரூட் இங்கே தான். இங்கே வரைக்கும் அவங்க லெபனானுக்குள்ளே போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களோட படைகள் வந்து ஈஸியாக உள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னாலும் சிரியா மூலியமாக உள்ளே வந்தாங்கன்னா லாக் ஆகிடுவாங்க. ஏன்னா சிரியாவில் 3 நாட்டு, 3 இல்லை 4 நாட்டு படைகள் உள்ளே இருக்கிறதுனால அது பெரிய பிரச்சனையாயிடும். அதனால் இந்த ஒரு ரெட் கலர் டாட் டாட்டாக இருக்குல்ல, இந்த இடத்துல ஈரானுடைய படைகளும் ஈரானுடைய சோல்ஜர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈராக்கில் இந்த PMF forces சொல்கிறோம்ல, அவங்க அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா 2.5 லட்சம் பேர் பக்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. அமெரிக்கா இந்த இரண்டு கண்ணு இப்படி இப்படி பார்த்தவங்க க்ளோஸ் பண்ணவே இல்லை, இன்னும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஹை டென்ஷனாக இருக்கு இப்போ. ஏன்னா ஈரானுடைய படைகள் வந்து கிளம்பிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு இன்னும் பரபரப்பான சூழ்நிலை விளக்கணும் அப்படின்னா, முதல் வரைபடம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, மாஸ்கோவிலிருந்து இதுவரை முதல் முறையாக இப்படி ஒரு கார்கோ ஃப்ளைட் வந்து வந்ததே கிடையாது ஈரானுக்கு. IL-76 cargo flight RA 76360 மாஸ்கோவிலிருந்து நேராக டெஹ்ரானுக்கு வந்து இறங்கியிருக்கிறது. இது 100% ஆயுதங்கள் என்று சொல்லப்படுகிறது. அவசர அவசரமாக வந்து இறக்கியிருக்கிறாங்க. பதிலுக்கு கீழே இன்னொரு வரைபடம் பாருங்க. அசர்பைசான் என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே ஜார்ஜியா, அர்மீனியா வழியாக, துருக்கி வழியாக, சைப்ரஸ் வழியாக வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அவசர அவசரமாக வந்து இறக்கியிருக்கிறாங்க. இதில் குறிப்பு சைப்ரஸ் இருக்குல்ல, சைப்ரஸ் தனது வான்வெளியை அடுத்த ஒரு 2 நாளைக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக யாருமே எதுவுமே பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க லெபனானுக்கு மேலே இருக்கக்கூடிய சைப்ரஸ். இன்னொரு வரைபடங்கள் என்ன சொல்ல வருதுன்னா, அமெரிக்காவுடைய நேவி MQ-4C இருக்கு இல்லையா, அவங்க லெபனான் பக்கமும் சிரியா காசா பகுதியிலும் யுஎஸ்னுடைய ஏர்ஃபோர்ஸ் E-11A BAC என்னும் பெரிய அளவுக்கு உளவு பார்த்துட்டே இருக்கிறாங்க, பயங்கரமாக உற்று நோக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதாவது சம்பவம் நடக்குமான்ட்டு. தெஹ்ரான்ல இருந்து பெய்ரூட்டும், பெய்ரூட்ல இருந்து தெஹ்ரானும் அடுத்தடுத்த கார்கோ விமானங்கள் சென்று கொண்டிருக்கிறது. ஏன்னா அங்கே போயிட்டு இறக்குவதற்காக. ஸோ இவ்வளோ சூழ்நிலையும் பார்த்த நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை ஒரு கிளியராக புரியுதுல்ல, நெருங்கிட்டாங்க, டார்கெட்டை நெருங்கிட்டாங்க, தாக்குதலை நடத்த போறாங்க அப்படின்னா இதுல இன்னொரு ஆப்ரேஷன் வந்து சொல்றாங்க. இந்த ஆப்ரேஷன் என்ன அப்படின்னா, ஏப்ரல் 12ஆம் தேதி தான் டார்கெட் வச்சிருக்காங்க. ஏப்ரல் 12ஆம் தேதி ஈரானுடைய டார்கெட் என்ன அப்படின்னா, 12ஆம் தேதிக்குள்ளார இன்னும் 10 நாள் இருக்கு இல்லையா, 10 நாளைக்குள்ளார ஒட்டுமொத்தமாக எல்லா ஆயுதமும் எல்லா ரேஷன்ஸ்க்கும் கொண்டு போய் சேர்த்துறதா அவங்களோட முழு டார்கெட். 1 2 3 ஸ்டார்ட் அப்படின்னா ஒரே சமயத்துல ஆயிரக்கணக்கான ட்ரோன், ஆயிரக்கணக்கான மிசைல்ஸ், ஆயிரக்கணக்கான குரூஸ் மிசைல்ஸ் எல்லாமே ஒரே சமயத்துல தாக்கல் நடத்தணும் அப்படின்னா நம்மளுடைய இலக்கு வந்து சக்சஸ் ஆயிரும்ன்ற திட்டத்திலும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ நம்ம இரண்டு ஆங்கிள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கிளம்பி போற படைகள் இருக்கு இல்லையா, அவங்களும் இன்னும் ஒரு 6-7 நாள் அங்க போய் சம்பவ இடத்துக்கு போயிட்டாங்கன்னா அந்த தாக்குதலுக்கு அப்புறம் உள்ள போயிடலாமா அப்படின்ற மாதிரி திட்டத்திலும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா எனக்கு என்னமோ என்னன்னா, நம்பிக்கை அவ்வளோ நாளைக்கு பொறுமையா இருப்பாங்களா அப்படின்னா டவுட்டு தான். அதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இத்தனை நாள் லெபனான்ல இருக்கக்கூடிய மக்களை அவசர அவசரமா வெளியேறி சொன்னாங்க, ஓரளவுக்கு வெளியேறிட்டாங்க. இன்க்ளூடிங் உள்ளாடையோட வெளியேறினவங்களா இருக்கிறாங்க. அளவுக்கு பரபரப்பான சூழ்நிலை அங்கே பார்த்துட்டோம். இப்போ ஈரான்ல இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக பிரான்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஆஸ்திரேலியா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, இனி ஈரான்லேயே மக்கள் இருக்க வேண்டாம், உடனடியாக கிளம்புங்கள். அதுவும் பிரான்ஸ் தான் ரொம்ப அவசரமா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ உங்களால அவ்வளோ சீக்கிரம் வாங்கன்ட்டாங்க. இப்போ அமெரிக்கா சும்மா விடுவாங்களா? என்ன காரணம் அப்படின்னா, லின்சே கிரஹாம்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய செனட்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம எந்த அளவுக்கு இஸ்ரேலை பாதுகாக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாக்க வேண்டும். இன்னொரு விஷயம் கூட தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, இனி நீங்கள் யுத்தத்தை வந்து நேரடியாக அறிவிக்கலாம். யாருக்கு? ஈரானுக்கு எதிரான யுத்தத்தை அமெரிக்கா நேரடியாக அனௌன்ஸ் பண்ணலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் ஈரானுடைய எண்ணெய் நிலைகளையும் ஈரானுடைய கேஸ் ஸ்டேஷன் இது ரெண்டு மட்டுமே டார்கெட் வைங்க. பொருளாதார மண்டலத்தை முழுமையா ஒழிச்சிங்கன்னாவே போதும், அவங்க தன்னுடைய வழிக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த தாக்குதலையும் மிலிட்டரியினுடைய எய்மையும் வந்து கரெக்டாக எய்ம் பண்ணுங்க, முடிச்சிடலான்ற மாதிரி அவங்க தரப்புல சொல்றாங்க. யாரு? அமெரிக்காவுடைய லின்சே கிரஹாம் அவர்கள், செனட்டினுடைய தலைவர் வந்து இப்படி ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அமெரிக்கா இன்னொரு விஷயத்துல சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸையும் கூப்பிட்டு, எல்லாமே ஏர் ஃபோர்ஸஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு, குறிப்பாக மிடில் ஈஸ்ட்ல இன்னும் அதிகமான போர் விமானங்களை எவ்வளோ இறக்க முடியுமோ ஃபுல்லாக இறக்குங்க, எல்லா இடத்துலையும் தயார் நிலையில இருங்க. இப்போ எப்படி அது சொல்றது உங்ககிட்டன்னா, இப்போ போர் விமானம் இருக்குன்னா முடிந்த அளவுக்கு உள்ள சீட்டில் உட்காடுறீங்களா, அங்கேயே போர்வையை போத்துக்கிட்டு தூங்கிடுங்க, படுத்துட்டே இருங்க, உட்காண்டே இருங்க. ஸ்டார்ட் சலோ அப்படின்னா போதும், அப்படியே போர்வையை தூக்கி கீழே போட்டு ஃப்ளைட் எடுத்துட்டு போயிட்டு சுட்டு தள்ளுங்க. அந்த மாதிரியான ஒரு இமேஜினேஷன் கொண்டு வந்துருங்க. அவ்வளோ பரபரப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள், எந்த நேரத்தில் என்ன நாளும் நடக்கலாம். ரொம்ப பரபரப்பு, ரொம்ப தொத்திக்கிச்சு. சுற்றி இருக்கக்கூடிய வான்வெளிகள் வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஜோர்டன், எகிப்து வந்து எங்கள் வான்வெளியில் பறக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நியூயார்க் டைம்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நான் வீடியோ எடுக்க போகிறதுக்கு முன்னே 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இன்னும் அதிகமான போர் விமானங்களை வந்து இறக்கியிருக்கிறாங்க. இந்த ஒரு கடினமான சூழ்நிலையில் யூகேனுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் டிஃபென்ஸ் வந்தும் சரி, இல்லை அவங்களோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து நேராக வந்து அங்கே கேலண்ட் அவர்களை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு, இந்த கடினமான சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் நாட்டை பாதுகாக்கிறதுல நாங்கள் உங்களுடன் துணை நிற்கிறோம், நிச்சயம் யூகே உங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் உங்களுக்கு ஈரான் பேக்கடு ஃபோர்ஸுக்கு எதிராக பெரிய அளவுக்கான உதவிகளை செய்கிறோம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை நேரடியாகவே போய் கொடுத்துருக்காங்க. இதையும் note this point your honour. ஏன்னா கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் எதிராக நடப்பார் அப்படின்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு சொல்லப்பட்டிருந்தா கூட அங்கே விட மாட்டாங்க. அதனால அங்கே ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் என்ன, இஸ்ரேலுடைய பொலிட்டீஷியன் ஃபுல்லாக இன்னைக்கு ஒரு 3 மணி நேரம் மிகப்பெரிய ஒரு மீட்டிங், ரவுண்டு மீட்டிங். பல டீயை குடிச்சு தள்ளியிருப்பாங்க. எப்படியும் ஒரு 20 டீ 30 டீ அது மாதிரி வந்து குடிச்சிருப்பாங்க போல. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருடைய முகத்துலேயும் வந்து ரொம்ப ஒரு இறுக்கமான மிகப்பெரிய ஒரு டீப் டிஸ்கஷன். யாயிர் லேபிட் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க, எதிர்கட்சியினுடைய தலைவரும் வந்து கலந்துக்கிட்டு இந்த சூழ்நிலை எப்படி சமாளிப்பது, ஒருவேளை ஹெஸ்புல்லா வந்து கிரவுண்ட் ஃபோர்ஸ் அட்டாக் பண்ணாங்கன்னா அதையும் நம்ம தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. மேபி கிரவுண்ட் ஃபோர்ஸே வந்து இஸ்ரேலுக்குள்ள நுழைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஈரானுடைய படைகள் லெபனானுக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் ஹெஸ்புல்லா தளத்தை பயன்படுத்தி அங்கிருந்து ஒட்டுமொத்தமாக உள்ள நுழைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் கிரவுண்ட் ப்ரிப்பரேஷனில் தயாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசப்பட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சேட்டலைட் ஃபோனு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த சேட்டலைட் ஃபோன் என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்ம தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா சேட்டலைட் ஃபோனை கொடுத்து இஸ்ரேல் ஃபுல்லாக ரெட் அலர்ட் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவு பங்கர்ஸ் மாதிரி இருக்கும், அடியில் போய் இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி அதுவுமே ஓப்பன் பண்ணி வச்சுட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் சீக்கிரம் ஏதாவது ஒன்று பிரச்சனை அப்படின்னா கீழே போயிடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்குது. எந்த சூழ்நிலையில் எங்கேனாலும் எப்போனாலும் தாக்கல் நடத்தலாம், எல்லா பக்கமும் வந்து வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான யோசனையிலும் இருக்காங்க. ஸோ எங்கள் ஈரான்லேயே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து எனக்கு S-300 மிசைல்ஸை அங்கங்கே வந்து இறக்கி வச்சுருக்காங்க. வான்வெளி தாக்குதலை வந்து மறித்து தாக்குவதற்கும் தயாராக இருக்காங்க. ஒரு சில வீடியோ பதிவும் விட்டு கொஞ்சம் இஸ்ரேலை மிரட்டியும் விட்டுருக்குறாங்க. இஸ்ரேல் முடிச்சிடும் உங்கள் கதையை, எங்களோட ஆயுதங்களை பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரியான வீடியோ பதிவு ஹெஸ்புல்லா தரப்பில் வெளியிட்டாங்க, காசா தரப்பில் வெளியிட்டாங்க, இப்போ ஈரான் தரப்புலையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த போர் ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் ஒரு 300 நாளுக்கு மேலே இருக்கும். இது வரைக்கும் நம்ம பாலஸ்தீன் ரெசிஸ்டன்ஸ் வந்து தாக்கல் நடத்துனாங்கன்னா இஸ்ரேலுக்குள்ளார ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ளே தள்ளி தாக்கல் நடத்துனாங்கன்னா இல்லை, பெரிய அளவுக்கு இல்லை. பட் முதல் முறையாக இந்த தாக்குதல் வந்து இந்த டைம் நடத்தியிருக்காங்க. கியாட் மலாச்சி அப்படின்ற ஒரு பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்குது. பதிலுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, சதன் லெபனான் பகுதியில் காலையில் ஹெஸ்புல்லா நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலுக்கு அவங்களுடைய ஆயுத குடோன்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இஸ்ரேல் முழுவதுமே ரெட் அலர்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் சைரன் ஒலித்த மாதிரி மக்கள் எல்லாமே கப் சுப்புன்னு இருக்காங்க. வான்வெளியை பார்த்துட்டு எப்போ வரும், எப்போ தாக்கல் நடத்தும், ஐரன் டோம் கரெக்டாக செயல்படுமா, செயல் எழுந்துருமா அப்படின்ற ஒரு பதட்டம். இந்த பதற்றமான ஒரு சூழ்நிலையில் காலையிலே சொன்ன ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் வந்து தாங்குமா? தாங்காது. டெலிவியுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஃபுல்லாக இறங்கியிருக்கு. வரைபடத்தில் பார்க்குறீங்களே. இது மட்டும் இல்லை, லெபனானும் ஃபுல்லாக முடிஞ்சது, ஈரானுமே வந்து ஃபுல்லாக இறங்கிடுச்சு. ஒன்றுமே இல்லை, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஃபுல்லாக அடி அடின்னு அடி, சரியான அடி. இதுக்கப்புறம் பொருளாதார ரீதியாக அவங்க எப்படி முன்னேற்ற போகிறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. எல்லா முதலீட்டாளர்களும் வெளியேற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய துருக்கியினுடைய வெளியுறவு தூதரகம் என்ன பண்ணிட்டாங்க, தனது வெளியுறவு தூதரகத்துக்கு வெளியாக துருக்கியினுடைய கொடியை பாதியில் பறக்க விட்டாங்க. இஸ்மாயில் ஹனியா அவர்களை இறந்தது துக்க நாளாக நாங்கள் அனுசரித்து இறக்கியிருக்கோன்னு இருக்காங்க. அதுக்கு இஸ்ரேலினுடைய national security minister Ben Gvir அவர்கள் வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. துருக்கி இங்கே வாங்க, இங்கே வா, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்க, உங்கள் நாட்டில் இறக்கிக்கோங்க, எங்கள் நாட்டில் வந்து எங்கள் பர்மிஷனோடு இருக்கீங்க நீங்கள், அப்புறம் எப்படி நீங்கள் வந்து பாதியை கூட இறக்கலாம், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளம்புங்க, நீங்கள் எங்கள் நாட்டில் இருக்காதீங்க, நீங்கள் உங்கள் நாட்டுக்கு போயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கேயும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் பார்க்கும்போது இப்போ இன்னி நான் வந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட இஸ்ரேலினுடைய போர் விமானம் கொஞ்சம் இல்லை அப்படியே லெபனானை நோக்கி போன மாதிரி ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அதுவுமே கொஞ்சம் மறுபடியும் ஒரு தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் குவைத்து சொன்ன டைலாக் தான் பெரிய அளவுக்கு இருக்கிறது. குவைத் வந்து குறிப்பாக எங்களுடைய விமான நிலையங்களோ இல்லை விமான தளங்களையோ நாங்கள் வந்து அமெரிக்கா பயன்படுத்தக்கூடாது முழுமையாக இந்த யுத்த காலத்துக்குன்ற மாதிரி சொன்னோடனே ரொம்ப எல்லாமே வரவேற்பு தெரிவித்தாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிற மாதிரிங்க, குவைத் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட குவைத்திலிருந்து அங்கே அமெரிக்க பேஸில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் என்ன பண்ணாங்க, நேராக சைப்ரஸுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சைப்ரஸ்லேருந்து நேராக திரும்பியும் இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து தான் கொடுத்துருக்காங்க. Lebanon, Iraq, Syrian, Iranian, Yemeni இது எல்லாத்து மீதும் தாக்கல் நடத்துவதற்கு இந்த நிலைகள், குறிப்பாக குவைத் நிலையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களும் அங்கே அனுப்பப்பட்டு மறுபடியும் வந்து தாக்கல் நடத்தியிருக்கிறாங்கன்ற ஒரு குறிப்பை வந்து இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப பரபரப்பாக பேசப்படுகிற விஷயம் என்னென்னா, ஒரு அசாசினேஷன்னா உறுதிப்படுத்தியிருக்காங்க பத்திரிகைகள். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த இரண்டு பேர் வந்து இரண்டு பேர் யார் அப்படின்னா, மிக முக்கியமாக பொலிட்டிக்கல் பிரிவுகளுடைய மிக முக்கியமான தலைவர் ஹமாஸ்னுடைய அஃபீஷியல் 2 சீனியர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து ருச்சி முஸ்தாஹா ஒருத்தர், இன்னொன்று வந்து சமே சராஜ். இந்த இரண்டு பேரும் வந்து 10 நாளைக்கு முன்பே எலிமினேட் பண்ணதான் சொல்கிறாங்க. ஆனால் இன்று தான் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஹமாஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்களை உறுதிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பார்த்தோன்னா இது வரைக்கும் நசரல்லா இருக்கிறார்ல, நசரல்லாவுக்கு நெருங்கிய நபர்கள் யார் யாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு லிஸ்ட்டுமே வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபவுது சக்கரை தொடங்கி எல்லாமே மிக முக்கிய நபர்களை நாங்கள் எலிமினேட் பண்ணியிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாத்துக்கும் என்ன ஒன்று அப்படின்னா, துருக்கி இருக்காங்கல்ல, துருக்கி வந்து மிகப்பெரிய டைலாக்லாம் விட்டாங்கல்ல. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிற பாருங்க. இன்று என்ன பண்ணிட்டாங்க, துருக்கியினுடைய ட்ரோன் வந்து PKK, அதாவது துருக்கியினுடைய எல்லை பகுதியில் அங்கே சிரியா பகுதியில் இருக்கு இல்லையா, அங்கே PKK YPG இருக்காங்கல்ல, அவங்க சுட்டு வீழ்த்துறாங்க. அப்படி சுட்டு வீழ்த்தும் போது அதுக்கான செலிப்ரேஷன் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நம்ம ஒட்டுமொத்தமாக சுட்டு வீழ்த்திட்டோம், யாருது, துருக்கியினுடைய ட்ரோன் அது மாதிரி சுட்டு வீழ்த்தினதுக்கப்புறம் ஒரு புகைப்படத்தை ஒன்று ஷேர் பண்ணாங்க பாரு. இவங்க யாருடைய ட்ரோன் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய ட்ரோன், மேட் இன் இஸ்ரேல் போட்டிருக்காங்க. உள்ள இருக்கக்கூடிய பேர் பார்ட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே இஸ்ரேலுக்கிட்ட தான் வாங்கியிருக்காங்கன்ற ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன் நானும், சரி சரி இவங்க தானே இஸ்ரேலுக்கு பொருளாதார விதிச்சாங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இஸ்ரேலிருந்து இப்போ கூட மறைமுகமாக கப்பல் வந்து GPS location off பண்ணிட்டு துருக்கிக்கு போகிறதும் துருக்கியிலிருந்து இங்கே வரதும் வந்து இருந்துட்டு தான் இருக்குன்ற தகவலை இப்போ வரைக்கும் வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ மக்களுடைய விருப்பத்துக்காக துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் அப்பப்போ தூங்கி எந்திரிச்சு தனது வசனத்தை சொல்கிறார் அப்படின்னு நான் மறுபடியும் உறுதியாக சொல்கிறேன். அவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து எதிரியானா எந்த நிலையிலும் மாற மாட்டாங்க. ஏன்னா இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் பாருங்க. இன்று துருக்கி சார்பாக வந்து உக்ரைன் கிட்ட மிகப்பெரிய ஒரு டீல் ஒன்று பேசியிருக்காங்க, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்.
இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ரொம்ப வருஷமாக அதை அப்படியே தடுமாட்டே இருந்தது. இன்றைக்கி வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. யாருக்கிட்ட? உக்ரைன்கிட்ட. அப்படின்னும் போது நம்ம ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிடலாம். ஸோ உக்ரைன் யார் பக்கம் இருக்காங்க? வெஸ்டர்ன் நாடுகள் பக்கம் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஸோ இவங்க எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எடுப்பாங்க. ஒன்று, எந்த டைலாக்குமே சொல்லாமல் எல்லா பக்கமும் நடுநிலையாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. இப்போ இந்தியா அது மாதிரி தான் இருக்கிறாங்க, யாருக்கும் எதுவும் தெரிவிக்காமல் அமைதியாக இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வெளிப்படையாக தான் அதான்னு சொல்லிட்டு பயங்கர டைலாக்லாம் விட்றீங்க, நேட்டோ நாடை எதுக்குறீங்க, இந்த பக்கம் ஆச்சா போச்சான்றீங்க. கடைசியில் அங்கே போயிட்டு அவங்க கிட்ட டைப் வைக்கிற மாதிரி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை எந்த பக்கம் அது அக்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாம் வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க, வேறு சம்பவத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபைனல் வீடியோ நிறைவு பகுதியில் 3 கொசுறு செய்திகளை பேசலான் இருக்கேன். கொசுறு செய்தி ஒன்று என்னென்னா, நேற்றே நான் உங்ககிட்ட ஜப்பானுடைய பொருளாதார வீழ்ச்சியில் மிகப்பெரிய அளவுக்கு இருந்தவொடனே இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, தனது நாணய மதிப்பில் ஒரு 25 பாயிண்ட் மாதிரி வந்து தனது வட்டி விகிதத்தை உயர்த்தினாங்க ஜப்பானில். அந்த வட்டி விகிதம் உயர்த்தின உடனே என்னாச்சு அப்படின்னா, அமெரிக்காவையும் பாதிச்சிடுச்சு, அது ஜப்பானையும் பாதிச்சிடுச்சு, பங்கெல்லாம் ஃபுல்லாகவே அங்கேயும் பயங்கரமாக அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு ஜப்பானில். ஸோ ஜப்பான் தொடர்ந்து தனது எண் மதிப்பை இழந்துட்டு தான் வராங்க அப்படின்ற ஒரு பதிவை நான் நேற்று கூட உங்ககிட்ட வந்து உறுதி செஞ்சுருந்தேன். இது ஒரு கொசுறு செய்தி ஒன்று வச்சுக்கோங்க. இரண்டாவது செய்தி, ஈரானுடைய ஸ்டேட் டிவியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹனியா அவர்கள் வந்து எப்படி கொன்னார் அப்படின்னா அது பர்சனல் ஒப்பீனியன்ற மாதிரி வந்து அவர் எப்படி கொன்னார், எதை பண்ணார்ன்ற எந்த டிஸ்கஷனும் எந்த டிவிலையுமே வந்து சொல்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா ஈரான் அரசாங்கம் வந்து இப்போதைக்கு வந்து அவங்க எதுவுமே அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க, ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்கிறாங்க, சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கிறாங்க, எந்த தகவலுமே கிடைக்காதனால அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் வந்து இன்னும் ஒரு கெஸ்ஸிங் இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா இங்கே எல்லாரும் நம்ம ஊடகங்களாக தான் நினச்சி பாருங்க, எல்லாரும் ஒரு கதையை கட்டி ஃபுல்லாக பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க. பட் அங்கே இருக்கிற ஊடகங்கள் வந்து ஈரானுடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வராமல் நாங்கள் எதுவும் சொல்ல முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் வெஸ்டர்ன் மீடியாலாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பெட்ரூமில் வச்சிருந்த டெட்டனேட்டர் தான் வந்து வெடிச்சு சாகடிச்சிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பங்களாதேஷ் சந்தில் ஓடி வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, நாங்களும் டிக்டாக், வாட்ஸ்அப், யூடியூப்லாம் வந்து எங்கள் நாட்டில் பேன் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இவங்க பேன் வந்து போராட்டத்துக்கு எதிராக, இதற்கு எதிராக அல்ல. ஏன்னா துருக்கி இன்னைக்கு காலையில் ஒரு சம்பவம் பண்ணாங்கல்ல, இன்ஸ்டாகிராம் வந்து ஒட்டுமொத்தமாக பேன் பண்ணாங்கல்ல, அது பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த நாடுகள் வந்து நாங்களும் யோசனை பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.